அந்த ஊர்ல ஒரு பெரியவர் இருக்கார், ரத்னகர்பர்னு பேரு அவருக்கு. அவரும் நல்ல சாஸ்திரங்கள்லாம் படிச்சவர். இவர் என்ன பண்ணினார், பிரபு மட்டும் தனியா வரார், யாரும் கூட வரல. இப்பதான் நீலாம்பர சக்கரவர்த்தியும் கங்காதாசியும் பார்த்துட்டு வரார். ரத்னகர்பர் இந்த நிமாயி பண்டிதர் இப்படி வீதியில போறத பாக்குறார். இவரை பத்தி எல்லாரும் பேசிக்கிறதெல்லாம் தெரியும், மகா வித்வான்னு தெரியும். இன்னைக்கு தனியா போறாரு, எப்பொழுதுமே பத்து பேர் அவர் கூட இருப்பா, இன்னைக்கு கதாதரன் கூட இல்லை, தனியா வந்திருக்காரேன்னு பார்த்துட்டு மகாபிரபு நிமாயி கூப்பிடுறார் அவர். ரத்னகர்பர், ஆத்துக்கு கொஞ்ச நாழி வந்துட்டு போலாமே, உள்ள வரலாமே, வீதியோடு போயின்னு இருக்கலே, இன்னைக்கு என்ன ஆச்சரியம், எனக்கு பெரிய பாக்கியம், உங்க தரிசனம் கிடைச்சிருக்கு, உங்களை சுத்தி எப்பொழுதும் பத்து குழந்தைகள் இருந்துட்டே இருக்கும், இப்ப தனியா வந்திருக்கலே. நிமாயிக்கு ஒன்றும் பிகு இல்லை. உள்ள போனார். உள்ள போய் உட்கார்ந்துட்ட உடனே இந்த ரத்னகர்பருக்கு கேள்விப்பட்டிருக்காரே தவிர மகாபிரபுவை பத்தி ஒன்னும் தெரியாது அவருக்கு. அவருடைய அனுபவங்கள்லாம் நேர்ல பார்த்ததில்லை. யாரையாவது ஒருத்தர் நம்முடைய கிரகத்துக்கு வர சொன்னா அவர் எதை கேட்டு சந்தோஷப்படுவாரோ அதுதானே நம்ம பண்ணுவோம். அவர் கேள்விப்பட்டிருக்கார், அந்த நிமாய்க்கு பாகவதம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கார். ஆத்துக்கு ஒரு பெரிய வித்வான் வந்திருக்கார், ஜெகநாத மிஸ்ரருடைய பையன் வந்திருக்கார். இந்த நவத்வீபமே யாரை பத்தி பேசிட்டு இருக்கோ, எல்லாருடைய கவனமும் யார்கிட்ட இருக்கோ, யாருடைய சித்தங்கள் எல்லாம் யாரை சுத்தி சுத்தி வருதோ, அத்வைதாச்சாரியா, ஸ்ரீவாச பண்டிதர், சதாசிவ பண்டிதர், நீலாம்பர சக்கரவர்த்தி, கங்காதாஸ் போன்றவர்கள் எல்லாம் யார் பெரியவரா நினைக்கிறாரோ அவர் நம்மாத்துக்கு வந்திருக்கார். அந்த அளவுக்கு தான் தெரியும் அவருக்கு. அவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு பார்த்தார், பாகவதம் படிக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி, பிரபு இதான் என்னுடைய பாகவத புஸ்தகம், நித்தியம் பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன், ஆஹ் நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி தரணும். ரத்னகர்பர் கையில வாங்கிட்டார். பிரபு உங்க முன்னாடி நான் பாகவதம் படிக்கட்டுமா? படியேன். என்ன படிக்கிறது? நீ இந்த பாகவத புஸ்தகத்தை தர, எந்த கட்டம் வருதோ பாராயணம் பண்ணு. இப்படி பிரிச்சார். ஷியாமம் ஹிரண்ய பரிதிம் வனமால்யா பர்கத்தாது பிரவால நடவேஷம் அனுப்ரதாம்சே விந்யஸ்த ஹஸ்தம் இதரேன துணானமப்ஜம் கர்ணோற்பலாலக கபோல முகாப்ஜஹாசம். யஜ்ஞ பத்னிகளுக்கு பகவான் தரிசனம் கொடுக்கக்கூடிய கட்டம் வந்தது. இதை கேட்ட உடனே மகாபிரபு மூர்ச்சி ஆயிட்டார். ரத்னகர்பர் இதெல்லாம் பார்த்ததில்லை, பயந்து போயிட்டார் அவர். கூடவும் யாராவது வந்திருந்தா அவளுக்காவது இந்த அனுபவங்கள்லாம் தெரியும், பார்த்திருக்கா, பழகிருக்கா. இவருக்கு என்ன தெரியல, டக்குன்னு அப்படியே கீழே விழுந்தார். கை கால்லாம் ஃபிட்ஸ் வந்தா மாதிரி இழுத்துட்டு இருக்கார். ரத்னகர்பர் பயமா போயிடுத்து. இவர் நம்மாத்துக்கு வந்து இப்படி ஆயிட்டாரே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அவ சொந்தக்காரெல்லாம் வந்தா வந்து மூஞ்சில தண்ணி அடிச்சா என்னென்னவோ பண்ணினா. இவரை ஜாக்கிரதையா இவரை எழுப்பி ஆத்துக்கு போனா போருங்கிற நிலையிலே ரத்னகர்பர் என்ன பண்ணினார், இப்படி அவருடைய தோல்ல கையை வச்சு இப்படி உழுக்கிறார். நிமாயி, பண்டிட்ஜி எழுந்திருங்கோ அப்படின்னு இப்படி உலுக்கினாரோ இல்லையோ, அந்த அங்க அந்த அப்படி பண்றார் இல்லையா, அந்த ரத்னகர்பர் கீழே யாரை பார்க்கிறார்னா இவர் என்ன ஸ்லோகம் படிச்சாரோ அது அங்க பொருளா இருக்கு. கண்ணை கசக்கி பார்க்கிறார். சொர்ணகாந்தியான திருமேனி, நீலமேக ஷியாமளன், தலையில கிரீடம், மயில் பீலி, வனமால, பீதாம்பரம், கால்ல அப்படி கொஞ்ச கூடிய சலங்கைகள், மன்மத மன்மதனா பிரபு ஷியாமம் ஹிரண்யபரிதம் வனமால்யாபருக தாது பிரபால நடவேஷம் அனுவிருத்தாம்சே விநியஸ்தகஸ்தம் இதரேன துணானமப்ஜம் கர்ணோத்பலானாக்கு கபோல முகாப்ஜஹாசன் படுத்துட்டு இருந்தோடனே ரத்னகர்பர் மூச்சி ஆயிட்டார் கீழே. அவ பத்தினி குழந்தைகள் எல்லாம் பயந்து போயிட்டா. என்னடா ஆத்துக்கு இவர் வந்தார், இவர் மூர்ச்சியானார், அவர் மூர்ச்சியானார், யார் யாருக்கு என்னென்ன நடக்கிறதுங்கிறது ஒண்ணும் தெரிய மாட்டேங்கிறது. அவெல்லாம் என்ன பண்ணினா ஒரே ஒரு வழி, ரெண்டு பேர் ஸ்திரீகள் தொட முடியாது, எல்லாரும் உட்கார்ந்துட்டு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படி பஜனை ரொம்ப நாடி பண்ணின உடனே மகாபிரபுக்கு பிரக்ஞை வந்தது. தனக்கு பிரக்ஞை வந்த உடனே ரத்னகர்பரையும் எழுப்பி விட்டார். ஒன்னும் பேசல, ஆத்துக்கு வந்துட்டார்.
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare.